இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, இனிய வணக்கங்கள். பொதுவாக அந்த கிராமத்தில் ஏறக்குறைய 15 பட்டி, அதுக்கு இவன் தான் பஞ்சாயத்து தலைவர். கோவிந்தராஜ்னு பேர். நிறைய நீச்சு நிலம் எல்லாம் இருக்குங்க, புள்ள குட்டி இல்லை. அதுக்கும் அவர் என்னென்னமோ வைத்தியம் பண்ணி பார்த்தாரு. 3 கல்யாணம் பண்ணிட்டார். 3 கல்யாணத்துக்கும் குழந்தை இல்லவே இல்லை. என்ன இது, ஏன் இப்படி இருக்கு, என்ன இருக்குன்னு புரியல. எல்லாரும் 3 சம்சாரத்தையும் திட்டினே இருப்பார். என்னமோ தெரியல, ஒரு நாள் படுத்தாரு, செத்துட்டார். செத்துட்டாருங்க. இவரு உடனே இவருக்கு இருக்கிற செல்வம், சொன்ன அந்தஸ்து இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவருக்கு எப்படி சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே நினைச்சாங்க. இவரும் அதுதான் நினைச்சார். இவர் சொர்க்கத்துக்கு போயிட்டார். சொர்க்கத்துக்கு போன உடனே அங்கே ஒரு ஆள் வேலையாள்றது, ஐயா நீங்கள் என்ன தான தர்மம் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன தானம் தர்மம் பண்ணல? என்னுடைய நிலம் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னுடைய நீச்சு எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? 3 ஒய்ஃப் எனக்கு, 3 ஒய்ஃபோட சொத்துக்களும் எனக்கு சேர்ந்து போச்சு. இவ்வளோ பெரிய ஆள் நான், என்னைய போய் சாதாரணமாக நினச்சிட்ட நீ யாரு அப்படின்னு. நான் வந்து சித்ராகுப்தனோட அசிஸ்டண்ட்டு, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் வேணா தரேன். யோ, இது என்ன என் பூலோகமா? இது சொர்க்கத்துக்கு போகிற வழி, புரியுதா? இங்கே அதெல்லாம் செல்லாது. தான தர்மங்கள் செஞ்சிருந்தா மட்டும்தான் இங்கே நீ செல்லுவ. தான தர்மம்னா சாப்பாடு போடுறது, தர்மம் பண்றது, அதெல்லாம் வா. அப்படி ஒரு யாரும் ஒருத்தர் கேட்கவும் இல்லை, நான் பண்ணவும் இல்லை. எனக்கு அதுலலாம் நாட்டம் கிடையாதுயா. எல்லார்கிட்டையும் நான் பணம் கொடுப்பேன், அவன் நிலத்தை எழுதி வாங்கிக்குவேன். இப்படியே சேர்ந்து ஏறக்குறைய 150 ஏக்கரா எனக்கு இருக்கு. வாரிசு கிடையாது. 3 சம்சாரம் தான் பிரித்து எடுத்துக்கணும். புரியுதா நான் சொல்றது? அப்படி வாழ்ந்தவன் யா பண்ணையாரு. புரியுதா நான் சொல்றது? என்கிட்ட போய் தர்மம் பண்ணியா அதை பண்ணி இரு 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 வரேன் கொஞ்சம் இரு. ஆமா, தர்மம்னா காசு கொடுக்குறதா, சாப்பாடு போடுறதா இருக்கலாம், காசு கொடுக்குறதா இருக்கலாம். ஆமாய்யா, ஒரு கிழவிக்கு ஒரு நாள் பாவம் ஐயோ பாவம்னு வந்துச்சு, ஒரு 10 ரூபா கொடுத்தையா. அதே மாதிரி பாவம் ஒரு பையன் படிக்காதவன் ஒருத்தன் வந்தான், அவன் வேலை இல்லைன்னா என்னடா வேலை இல்லைன்னா இங்கே மட்டும் வேலை என்னடா இது அப்படின்னு ஒரு 5 ரூபாய் கொடுத்தையா, போயா தயானா பண்ண தர்மம் அப்படின்னு. அப்புறம் பெரிய தர்மம் பண்ணிருக்கியா நீ, சாதாரண ஆள் கிடையாது நீ. வேற ஏதாவது யோசனை பண்ணி சொல்லு. வேற என்ன யோசனை பண்றது அப்படின்னு யோசனை. 3 சம்சாரம் கல்யாணம் பண்ணிட்டல்ல, அவங்க கிட்ட வந்த சொத்துக்கள் இருக்குல்ல, அதுல வந்து நான் சரியா வச்சு நிர்வாகம் பண்றேன். அதை யாருக்கும் நான் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஐயோ செத்து போட்டா உன் கூட வரப்போகுது அது. என்ன பேசுற நீ பேச்சு? நீ செத்து போட்ட, உன் நிலம் வந்திருக்கா, நீச்சு வந்திருக்கா, 3 சம்சாரம் வந்திருக்காதுங்களா? நீ செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான் உன் கூட வரும். தான தர்மங்கள் கூட வரும்னா எப்படி அது? அப்படி ஒரு யாருமே கேட்கலையா? ஏன்னா எனக்கு எல்லாருக்கும் என்ன பேர் தெரியுமா? கஞ்சப்பையன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிறானுங்க, நான் என்ன பண்ண முடியும் சொல்லி பார்க்கலாம். ஒரு கஞ்சப்பைய அப்படின்னு எனக்கு ஒரு பேரே வச்சுட்டானுங்க. நான் என்ன பண்ண முடியும் சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு. ரைட்டு விடு அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணா, உள்ளே போய் பேச ஆரம்பிச்சான். இந்த மாதிரியா எனக்கு சாதகமாக பேசு, 5 ஏக்கரா நிலம் உன் பேரில் எழுதி வைக்கிறேன். யோ நீ ஏன் செத்து புட்ட, உன் நிலம் யாருக்கியா சொல்ல வேணும்? நிலம் நீச்சல் இங்கே தேவையில்லை. தான தர்மங்கள் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் இங்கே நிற்கும். புரியுதா? புரியுது. என்ன தான தர்மம் செஞ்சேன்? இது 2 தான் செஞ்சேன், மற்றபடி வேற எதுவும் செய்யலையே நான் அப்படின்னு அப்படி யோசனை பண்ணிகிட்டே இருக்கா. ஒரு வேற உள்ளே போகிறாரு. சித்ராகுப்தனை பார்க்கலான்னா பார்க்க முடியல. ஒரு நாள் ஆகிப்போச்சு. சரி இரியா, இங்கே ஏரியா, நீ வந்து நரகத்துக்கும் போவானா சொர்க்கத்துக்கும் போவானா, இங்கேயே உனக்கு சாப்பாடு உண்டு, எல்லாம் உண்டு. அவர் சித்ராகுப்தன் நாளைக்கு வருவார். அவர் வந்து ஒன்றும் விஷயத்த சொல்லுவோம், நியாயத்தை அவரே சொல்லுவார். யா பொய் கிடையாது, புரியுதா உனக்கு? அப்படின்னா சரி சரி பார்த்து சொல்லு, உனக்கு ஏதாவது கவனிக்கிறதுனா கூட கவனிச்சோ. திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த இடத்துல அப்படி ஒரு காரியங்கள் கிடையாது. இங்க நீ தான தர்மங்கள், ஏழை பழைகளுக்கு உதவி செய்கிறது, அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கறது, அவங்கள படிக்க வைக்கிறது, ஏழை பிள்ளைங்களை ஒரு வண்டி வாங்கி கொடுக்கறது, வாகனம் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு ஏதாவது நீ பண்ணியிருந்தால் ஒரு வேலை சித்திரகுப்த ஐயா கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதாயா ஒரு 15 ரூபா கொடுத்துக்கிறேன், அவ்வளோதான். அவ்வளோதான். நேராக சித்திரகுப்தன் வந்துட்டார். வந்த உடனே அவன் போய் நேராக போய் அவர்கிட்ட சொன்னான், இந்த மாதிரியே ஒரு நாள் வந்திருக்கான், இந்த மாதிரி ஒரு 15 ரூபா கொடுத்துருக்கான் அவன், அவன் தர்மம்னு கொடுத்தது அதுதான் அப்படின்னா. சித்திரகுப்தன் நேராக வந்துட்டார். ஏயா நீ கொடுத்திய 15 ரூபா அது இதுவான்னு பாரு. ஆமாங்கய்யா, இது செல்லாத நோட்டுரா இது, முட்டா பையில. நீ செல்லாத நோட்டு கொடுத்து அவனை நம்ப வச்சு கழுத்தறுத்திருக்க, அதுவே பாவம் இல்லையா?
ஆமாம், எனக்கு எவ்வளோ செல்லாத நோட்டு கொடுத்தான், சரின்னு கொடுத்து விட்டேன். அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகி போச்சு. சித்திரகுப்தா சித்திரகுப்தா, உனக்கு என்ன வேணாலும் நான் செய்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படின்னு ஐயோ, இந்த பாரு, உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ, உன்னுடைய நல்லா யோசனை பண்ணு. உன்னுடைய காலத்தில் நீ யாருக்காவது தர்மம் ஏதாவது பண்ணியிருக்கியா பாரு. 15 ரூபா கொடுத்தேன், அதை தவிர ஒன்றும் பெருசாக தர்மம் கிருமம்லாம் நான் பண்ணதில்லையா. ஆமாம், 3 சம்சாரம் வந்தாங்க, அவனை ஆண்டு அனுபவிச்சுக்கிறேன், அவ்வளோதான். குழந்தை குட்டி ஒன்றும் கிடையாதுயா அப்படின்னு. சரி விடு, இந்தா புடி அப்படின்னா அந்த 15 ரூபா திருப்பி கொடுத்தான். யோ, இதையா இது நான் கொடுத்த ரூபாய் என்கிட்ட திருப்பி தர? யோ, இது செல்லாதியா, பூலோகத்திலேயே செல்லாது, இங்கேயே செல்ல போகுது. இந்தா புடி, நீ நரகத்துக்கு போ. ஓ மயா, இது அநியாயமா இது. தர்மம் பண்ணுன பண்ணிக்கிறேன், அதுக்கு ஆதாரம் கேட்டு ஆதாரம் கொடுத்துக்கிறேன். இங்கே செல்லுமா செல்லாதா இதெல்லாம் நீ கேள்வி கேட்கறதெல்லாம் பிடிக்கலையா, என்ன இது அநியாயமா இருக்குது அப்படின்னா. பாருப்பா, நல்லா புரிஞ்சுக்கோ. கர்ணன் இருக்கா தெரியுமா? கர்ணன், ஆமா, மகாபாரதத்தில் இருந்திருக்கான். அவன் அவ்வளோ தர்மம் பண்ணியிருக்கான். தர்மம் பண்ணினா செத்து தானே போனான், உயிரோட இருக்கான். சரி, ரைட் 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 ரைட். இப்போ நடிகர் பாலா இருக்கார் தெரியுமா? ஏழை குழந்தைகள்லாம் படிக்க வைக்கிறார். ரிக்ஷா ஓட்ட முடியாதவங்களுக்கெல்லாம் ரிக்ஷா வாங்கி தர்றார். அப்படி தர்மங்கள் கேட்குறையா. அப்படி பார்த்தா 3 சம்சாரம் கல்யாணம் பண்ணியிருக்கேனே, அதுவே தர்மம் தானே. அதெல்லாம் செல்லாதியா, நீ ஒரு 15 ரூபாய் எடுத்துக்கினே நீ கிளம்பு, நரகத்துக்கு போ அப்படின்னா. நாயா எப்படிப்பட்டாலும் நான் பண்ணையாரு எவ்வளோ தீர்ப்பு சொல்லியிருக்கேன், நீங்க என்ன எங்கே எவ்வளோ கிராக்கி பண்றீங்க அப்படின்னு. இந்த பாருப்பா, நல்லா புரிஞ்சுக்கோ, வாழ்க்கைன்னா நீ ஏதோ வாழ்ந்துட்டு போறது இல்லை. நீ மனநிறைவா வாழ்றதுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறது மட்டும்தான் உனக்கான வழி. லாரன்ஸ் எடுத்துக்கோ, சம்பாதிக்கிறார் இல்லைன்னு சொல்ல. பாலா எடுத்துக்கோ, இன்னும் நிறைய பேர், எம்ஜிஆர் எடுத்துக்கோ, நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சாங்க ஐயா. ஆனா நிறைய பேருக்கு தர்மம் பண்ணாங்க. அந்த தர்மம் அவங்கள காப்பாற்றி நீ சொர்க்கத்தில் இருக்க வச்சிருக்க. புரியுதா உனக்கு? புரியுது. நான் பண்ணலையே, என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. நீ நேரா நரகத்துக்கு போ.
நரகத்துக்குன்னா ரொம்ப கஷ்டம் இல்லை, ஏதாவது வழி இருந்தா பார்த்து பண்ணோ. ஒரு வழியும் கிடையாது. புரியுதா உனக்கு? என்ன வழி இருக்கா, ஏதா வழி இருக்கா, ஏதா இருக்குன்னு கேட்டுக்கிறேன். முடியாது, அவ்வளவுதான். நீ உங்ககிட்ட 15 ரூபா கொடுத்துட்டல்ல, நீ கொடுத்த 15 ரூபா செல்லாத 15 ரூபா, அதையும் உங்ககிட்ட கொடுத்தாச்சு. நீ கிளம்பு, நரகத்துக்கு போய் அங்கே நிம்மதியாக வாழ் போ. யோ, நரகத்துக்கு போய் எப்படியா நிம்மதியாக வாழ்றது? அந்த 3 சம்சாரம் வச்சு வாழ்ந்துருக்கல, அப்புறம் என்ன நரகம் உனக்கு ஈஸியா? ஆமா, அது என்னமோ நியாயம்தான். ஒருத்தி மாத்தி ஒருத்தி புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு கேட்டு நான் உயிர் எடுத்திருந்தாங்க இல்லையா? அது சரி சரி, நான் நரகத்துக்கே போறேன்னு சொல்லிட்டு நரகத்துக்கு போயிட்டான். ஆக வாழ்க்கையில ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ சம்பாரிச்சோம் அப்படின்னு இல்லாம நம்மளால முடிஞ்சது, நம்மளால முடிஞ்ச உதவிகளை ஏழை பாழைகளுக்கு செஞ்சு அவங்கள காப்பாற்றணும். வெள்ளம் வந்தது இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, எத்தனை பேர் வந்து இறங்கி அந்த ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. எவ்வளோ பெரிய கொடிய ஒரு வியாதி வந்துச்சு, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, எல்லாரையும் காப்பாத்துறாங்களா இல்லையா? அதுதான் ஏன் உதவி. ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் அந்த காலத்துலலாம் வெளியே வரலையா. ஆமா, நீ வெளியே வரல, நேரா உள்ள போ, நரகத்துக்கு போ அப்படின்னு சொல்லி நரகத்துக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. வாழ்க்கைங்கிறது நல்ல சந்தோஷமா வாழணும், நிறைய உதவணும். நல்ல நீ ஹாப்பியா வாழ்றது மட்டும் இல்லை, உன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் நீ உதவி செஞ்சு அவங்க மகிழ்ச்சியில நீ மகிழ்ச்சியாயிரு. அதானே வாழ்க்கை. அப்புறம் என்ன?